எண்பத்தைந்து பிரபலங்களுடைய குரல்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நேரத்தில் வந்து கொண்டு வரலான்னு இருக்கேன். முதல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதான் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் நிறையா புக்கு படித்து உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்கு இந்த புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க. அவங்க சரியாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. இரண்டு கலைஞர் அவர்கள். பூவிதழில் மென்மை எனும் மென்மையான புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம், அவர் மலரிதழ்கள் தமிழ் பேசும். இதுபோல ஆயிரம் கவிதைகள் நீங்களும் பாடுவதற்கு நிறைய புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். மூன்று ஸ்டாலின் ஐயா அவர்கள், தமிழக முதலமைச்சர். என்னையா பேசிக் கொண்டிருக்கீங்க? வாய் புழைத்ததோ மாங்காய் புழைத்ததோன்னு பேசுவீங்களா? வாசிக்கிற வாசிக்கிறேன்னு சொன்னீங்களே, சொன்னபடி செஞ்சீங்களா? நிறைய புத்தகங்களை எடுத்து வாசிங்கய்யா, அப்பதான் சமுதாயம் உங்களை வாசிக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாலு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். தமிழ் அது எவ்வளவு இனிமையான மொழி, அதனுடைய அம்சத்தை அதனுடைய சாராம்சத்தை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ் அவனை வாழ வைக்கும். நன்றி, வணக்கம். ஐந்து சாலமன் பாப்பையா அவர்கள். பாரதிதாசன் சொன்னா இல்லையா, நிறைய புத்தகங்களை படிக்க சொல்லி, படிங்க ஐயா. அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, புரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா? ஆறு நாஞ்சில் சம்பத் அவர்கள். கம்பன் சொன்னான், கவி சக்கரவர்த்தி கம்பன் தமிழினுடைய பெருமையை சொல்லுவான். பாரதி சொன்னா தமிழை எப்படி வாசிக்கணும்னு சொல்லி தமிழை வாசிக்கணும். ஏழு சுகிசிவம் அவர்கள். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. ஆன்மீக அன்பர்களே, நூல்களை நிறைய வாசித்தால்தான் நூல்கள் நம்மை சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்த்தும். எட்டு தென்கச்சி சாமிநாதன் ஐயா அவர்கள். பொதுவாகவே நூல்கள் வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். நூல்கள் எங்க கிடைக்குதோ அந்த நூல்களை தேடி தேடி வாசிச்சு உங்களோட அறிவை வளர்த்துக்குங்க. ஒன்பது சீமான் அவர்கள். என் அன்பு தமிழ் மக்களே, தமிழ் எங்க போற? என் அன்பு தமிழ் பிள்ளைகள் எங்க போயிட்டு இருக்காங்க? புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் ஒழிந்து விட்டது. பத்து தமிழக முதல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகங்களை அதிகமாக வாசிக்க வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பதினொன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏய், கரண்ட் வச்சா சாதாரண மனுஷனுக்கு தான் சாக்கடிக்கும். நரசிம்மாவுக்கு கரண்ட் வச்சா கரண்ட்டுக்கே சாக்கடிக்கும்டா. புக்கு வாசிடா, இல்ல அழிச்சிருவேண்டா. பன்னெண்டு சரத்குமார் அவர்கள். உளி விழும்போது வழியில் எழுத எந்த கல்ல சிலையாக முடியாது. ஏர் விழும்போது கஷ்டம் நினைக்கிற எந்த நிலைமை விளைஞ்சு நிக்காது. புத்தக கண்காட்சிக்கு வந்துவிட்டு புக்கு வாங்காம அங்க இங்கன்னு உலாத்திக்கிட்டு இருந்தேன்னு வையே, தோலை உரிச்சு போடுவேன். என்றா அப்படி பார்த்துட்டு இருக்கிற. பதிமூணு பழைய கார்த்திக் அவர்கள். ஏய், இது புக்கு கண்காட்சிக்கு வந்து புக்கு வாங்காம அங்க இங்கே சுத்தினா அது ஆக்கு பாக்கு வெற்றில பாக்கு டாம் டூம் டுய்யா ஊ ஆ இ ஊ. பதினாலு பிரபு அவர்கள். என் தங்கம் என் உரிமை, என் புத்தகம், அதுவும் அதை வாசிப்பதும் உன்னுடைய கடமை. பதினைந்து சத்யராஜ் அவர்கள்.
கண்டு எனக்கு அல்வா கொடுக்கவும் தெரியும், அருவா பிடிக்கவும் தெரியும். அதே அருவாவை கொண்டு போய் அடகு வச்சு புக்கு வாசிச்சு அறிவை வளர்த்துக்கவும் தெரியும். என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறதாக்கா. பதினாறு ரஜினிகாந்த் அவர்கள். புக் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நம்ம சுவாசிக்கிறோமோ அதே அளவுக்கு புக்கை வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லி புக்கை வாசி உங்களோட அறிவை வளர்த்துக்க சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி விரும்பி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். பதினேழு கமல்ஹாசன் அவர்கள். மேலிருந்து ஒரு புத்தகத்தை கீழே நோக்கி வாசிக்கும் பொழுதுதான் நம்முடைய அறிவு கீழிருந்து மேலே செல்லுகிறது என்பதை.
Hello, okay, time time முடிஞ்சது. ஓகே
பத்து நிமிஷம் கேட்டிருந்தேன் சார்.
ஓகே ஓகே
சரி, இன்னும் இரண்டு குரல்கள் மட்டும். அதாவது விசு அவர்கள், மறைந்த இயக்குனர் மற்றும் நடிகர். கண்ணம்மா என்னடா கண்ணா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டுல இருக்கிற பரன்ல இருக்கிற சாக்கு பையை எடுத்து புத்தக கண்காட்சிக்கு போய் புக்கு எல்லாத்தையும் அள்ளிட்டு வாடி. என்னடா கண்ணா சிதம்பரம் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னை பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன், துயரப்படுறேன், எல்லாத்தையும் படுறேன்டா, புக்கை வாங்கடா நாய, வீட்டை விட்டு வெளியில போடா. அதுக்கடுத்து கடைசியா கடைசியா ஒரே ஒரு பிரகாஷ்ராஜ் அவர்கள்.
ஓகே ஓகே மாணவர்கள்
வா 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 எதுக்கு வா வான்னு சொல்றேன்னு பாக்குறேன். வா வான்னு சொன்னாதான் கொஞ்சமாவது பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் வருதுன்னு உழவ நம்மளும் சொல்லும், வேற வழி இல்ல. அதான் புரிஞ்சுக்கோ. தப்பு தப்பு தப்பு, நேரம் இல்ல, நேரம் இல்லாட்டி இன்னும் ஆயிரம் வாய்ஸை இறக்குவே சொல்லும், ஆயிரம் இறக்குவேன். இதுக்கு மேல நான் பேசினா என்னைய மேடையை விட்டு இறக்கிடுவாங்க. இதோட முடிச்சுட்டு நிறைவு செய்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.